நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணாலும் அல்லது குலதெய்வம் பூஜை இந்த மாதிரி எது பண்ணுறதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நானும் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில தான் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்பவே எனக்கு முன்னேற்றம் நல்லாவே தெரிஞ்சுது. தொடர்ந்து 21 நாள் நான் பண்ணினேன். அதுக்கான பலன் கண்டிப்பாக எனக்கு கிடச்சிது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு எப்போதும் மாதிரி பூஜை பண்ணிக்கலாம். விளக்குக்கும் சேர்த்து பூஜை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாசனை உள்ள பூக்களால் அலங்கரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு சாமி படங்கள் எல்லாத்தையும் விளக்கேற்றி ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடலாம். விளக்கேற்றினதுக்கப்புறம் நம்ம ஊதுபத்தி காமிச்சிக்கலாம். ஒரு ஊதுபத்தி எப்போதுமே காட்டக்கூடாது. 3, 5, 7, 9 அது இப்படி தான் காட்டணும். ஃபஸ்ட்டு மகாலட்சுமி அம்மனுக்கு காமிச்சிட்டு விநாயகருக்கு காமிச்சிட்டு அப்புறம் விளக்குக்கு நம்ம காமிச்சிக்கலாம் இந்த மாதிரி. அப்புறம் சாம்பிராணி காமிச்சிக்கலாம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் நான் காமிப்பேன் எப்போதுமே. இன்னும் நம்ம நெருப்பில் தூபம் போடுறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி இங்கே என்னால் செய்ய முடியாது. அதனால நான் எப்போதுமே கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் தான் காமிப்பேன். இந்த மாதிரி எல்லா சாமி படங்களுக்கும் காமிச்சதுக்கப்புறம் சூடம் காமிச்சிக்கலாம். சூடம் காமிச்சு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜையும் முடிச்சாச்சு. இதை காலையில் 10:30 மணிக்குள்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா எப்போதுமே ஈவினிங் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.